Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் 1, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த காற்று சுழற்சியின் விளைவாக கடந்த 3 தினங்களில் உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. நேற்றைய தினம் டெல்டா கடலோர பகுதி, அதே போல் தென் கடலோர பகுதிகளிலையும் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவானது. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி இன்றைய தினம் மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து மாலத்தீவு கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி மாலத்தீவு நோக்கி நகரும் போது தமிழகத்தில் காற்றின் போக்கு தெற்கு தென்கிழக்கு காற்றாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று முதல் 3 நாட்கள், அதாவது அக்டோபர் 1, 2, 3 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்தில் நிலவக்கூடிய வெப்பநிலை, உணரும் வெப்பநிலை சற்று இயல்பை விட அதிகரித்து காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலையாக கரூர் பரமத்தியில் 38.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக 20.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை ஈரோட்டிலும் பதிவாகியிருக்கு நேற்றைய தினத்தில். இன்று முதல் 3 நாட்கள், அதாவது அக்டோபர் 1, 2, 3 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தின் உட்புற மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், பெரம்பலூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் 3 நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகக்கூடும். ஒட்டுமொத்தமாக மீண்டும் இந்த சுழற்சி மாலத்தீவு நோக்கி நகர்வதன் காரணமாக தெற்கு காற்றாக காற்றின் போக்கு மாறுகிறது. அதன் விளைவாக கடந்த 3 தினங்களாக நிலவிய மழைப்பொழிவு இன்று முதல் படிப்படியாக குறையும். உள் மாவட்டங்களில் மட்டும் ஓரிரு இடங்களில் இரவு நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். பிறகு மீண்டும் வெப்பச்சலன மழை அக்டோபர் 4ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் 4ஆம் தேதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், தெற்காந்திர கடற்கரையோர பகுதிகளில் புதிய காற்று சுழற்சி உருவாவதற்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. அந்த காற்று சுழற்சியின் விளைவாக அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையக்கூடும். இதனால் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்கள்லையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே மழை வாய்ப்பு இருக்குது. அதாவது தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், உட்புற தமிழகம் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் அக்டோபர் 4ஆம் தேதி உருவாகக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி மழை பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா விவசாயிகள் இன்று முதல் 3 நாட்களுக்கு, இன்று, நாளை, நாளை மறுநாள் ஆகிய 3 நாட்கள் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகலாம். அந்த மழைப்பொழிவு 30 முதல் 40 நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். அது ஓரிரு இடங்களில் மட்டுமே. 4ஆம் தேதி முதல் சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு இருப்பதன் காரணமாக பூச்சி கட்டுப்பாடு, பயிர்களுக்கு உரமிடுதல் போன்ற பணிகளை வந்து இந்த 3 நாட்களில் நீங்கள் முடித்துக்கொள்வது நல்லது. அதே போல் பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களில் கடந்த சில நாட்களில் பொள்ளாச்சி போன்ற பகுதிகளெலாம் நல்ல மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இன்னுமே நெகமம் போன்ற பகுதிகளில் பரவலான மழைப்பொழிவு பதிவாகலை அப்படிங்கிற ஒரு நிலை தான் நீடிக்கிறது. அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வந்து நம்ம மீண்டும் வந்து வெப்பச்சலன மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அந்த காலகட்டத்தில் காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்களில் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடிமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினம் அக்டோபர் 1ஆம் தேதியை பொறுத்த வரைக்குமே மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் வாய்ப்பு. அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சற்று இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது இரவு நேரங்களில். ஒட்டுமொத்தமாக இன்று முதல் 3 நாட்கள் தமிழகத்தில் மழை சற்று குறைந்து காணப்படும். பிறகு அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மீண்டும் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையக்கூடும். இது குறித்து வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த அறிக்கைகள் வெளியிடுகிறேன். தினசரி அறிக்கைகள் இன்று முதல் வெளியிடப்படும். ஸோ தினசரி அறிக்கைகள் காலை நேரத்தில் பார்ப்பது தவறாமல் பாருங்கள். நன்றி.